ஷெல் வர்த்தக நாமத்தை கொண்ட இலங்கையின் முதலாவது எரிபொருள் நிரப்பு நிலையம் அம்பத்தளை பி எஸ் கூரே எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. ஷெல் பிராண்ட்ஸ் international மற்றும் வரையறுக்கப்பட்ட ஆர் எம் பாக்ஸ் தனியார் நிறுவனம் ஷெல் மற்றும் ஆர் எம் பாக்ஸ் நிறுவனங்களுடன் இணைந்த சில்லறை வர்த்தக நாமத்திற்கான அனுமதி வழங்குவதற்கான இணக்கப்பாடு ஆவணங்களில் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் இந்நிலையம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. ஆர் எம் பாக்ஸ் தனியார் நிறுவனம் இலங்கை முழுவதும் அமைந்துள்ள நூற்றி ஐம்பது சில்லறை எரிபொருள் நிரப்பு நிலைய வலையமைப்பை ஷெல் என மீள வர்த்தக நாமமாக மாற்றியுள்ளது. அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், ரைஸ்டார் குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி யூஜின் மென், ஆர் எம் பாக்ஸின் தலைவர் திருமதி ஜெசன் கலேசன் ஆகியோர் இச்சந்தர்ப்பத்தில் இணைந்திருந்தனர். இங்கு கருத்து வெளியிட்ட ஜூலி சங், இலங்கைக்குள் ஷெல் வர்த்தக நாமத்துடன் கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையத்தை ஆரம்பித்தமை முக்கிய திருப்புமுனையாக குறிப்பிட்டார். இதனூடாக எரிபொருள் தட்டுப்பாட்டுக்கு முகம் கொடுத்த நாட்டுக்கு நம்பிக்கையான எரிபொருள் விநியோகத்தின் மாற்றீடாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.